யாரா பேசுறா? என்கிட்ட பேச
நல்லா பேசுறாரு.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
தான் தம்பி, ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு புது வருஷம். இந்த வருஷத்தோடு நீங்க விடணும்னு நினைக்கிற கெட்ட பழக்கம் என்ன?
பொண்டாட்டி பேச்சை கேட்டு குடிய விட்டுட்டு திருந்தி ஒழுக்க மாறுற திருந்தணுமாம.
கெட்ட பழக்கம் இவங்க எல்லாத்தையும் விட்டா நல்லா.
எதனால இவனுங்களை கெட்ட பழக்கம்?
கெட்ட பழக்கம் அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல.
அது என்ன, நான் ஒரு பாட்டா போடவாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
உண்மையில எல்லாம் நல்ல பழக்கம் தான். நீ என்ன நல்லவன், உன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இல்லை.
ஓ, நல்ல வேணா நாங்க தான்.
நீயும் உருட்டை பழகி
ஒரு கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கம் மட்டும் தான் சொல்லணும்.
டேய் ஒண்ணும் இல்லடா, அந்த
பட் அந்த சிரிப்பு தான், சும்மா சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு.
நீங்க இந்த வருஷத்தோட விடணும்னு நினைக்கிற கெட்ட பழக்கம் என்ன?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
கேர்ள் ஃப்ரெண்டு தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கெட்ட பழக்கம்னா அந்த குடியத்தான்.
அந்த குடியத்தான். அந்த குடியத்தான்.
A few moments later.
அந்த குடியத்தான்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
அந்த குடியத்தான். அந்த குடிய.
ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து நூறு நாள் ஓட்டுவீங்க போல இருக்கியா?
குடி எவங்களும் குடிக்க மாட்டாங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா. நீங்க பயப்படாத, பயப்படாதா.
இல்ல, குடிக்க மாட்டான்.
நீங்க இந்த வருஷத்தோட விடணும்னு சொன்னா என்ன?
அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாமே சமமான தான் போகுது, எல்லாமே ஓகே தான் இருக்கு.
நல்ல
ஓகே ஓகே, எல்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன எப்பயுமே அப்படி ஒன்னாவே இருக்கணும், அது மட்டும் தான் எங்களுக்கு. ஆனா
உங்கள்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம்
ஃபோன் கூட நோன்றது, அதை குறைச்சிக்கணும்.
எப்படி குறைக்க போறீங்க?
சார்ஜ் போடாம குறைச்சிக்கணும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொன்னா நீங்க யாரை சாய்ஸ் பண்ணுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ்.
வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
எதனால இப்போ உங்களோட ஃப்ரெண்டு தான் முக்கியம் அப்படின்னு எதனால சொல்றேன்?
இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் டக்குன்னு எல்லாம் வருவாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனை விட்டுட்டு போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு சொல்லலாம்.
பாய்ஸ், நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஒரு நிமிஷம் வீட்டுல போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் தெரியுங்களா?
காலைல சுகர் மாத்திரை போடல, கை காலெல்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டேன்.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் எனக்கு அடியாளு. இவங்களை வச்சு நான் சண்டை செய்யணும். ஏச்சி வாங்க.
ஃப்ரெண்டு.
எதனால?
நாங்கள் எல்லாம் சின்னாலேருந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து பழகிட்டோம். அவங்களுக்காக நாங்கள் உங்களை விட்டுட்டு போவே இல்லாத.
அதுக்குன்னு அவங்க சின்னால இருந்து உங்களோட ஒன்றா இருக்க இல்லாத.